நண்பர்களுக்கு வணக்கம். நான் வெங்கட். இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. Friends, నేను வெங்கட்னி. இது Sheep and Goat Sales and Buy YouTube channel. நண்பர்களே, நம்ம DD Cattle Feed பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் இயர் எண்டிலேயே நம்ம வந்து சப்ளையை தொடங்கிட்டோம். இருந்தாலும் நம்ம ஆடெல்லாம் கொடுத்து கமர்ஷியலாக சப்ளை தொடங்குனதுன்னு பார்த்தா ஒரு 2 மாதத்துக்குள்ளே தான் இருக்கும். இந்த 2 மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நம்மளால் கொடுக்க முடியாத அளவுக்கு ஆர்டர்ஸ் வந்து நமக்கு குவிஞ்சிருச்சு. இதுக்கெல்லாமே உங்களுடைய பேராதரவு தான் காரணம். நம்ம Sheep and Goat Sales and Buy YouTube channel மேலே நீங்கள் வச்சுருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை வந்து நல்லாவே எனக்கு தெரியுது. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், வாங்கின கஸ்டமர் ரிப்பீட்டடாக வாங்குறாங்க. உங்கள் ஃபீடு நல்லா இருக்குது, வெயிட் கெயின் நல்லா வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் சொல்லும்போது, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்ற திருக்குறள் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஈன்ற பொழுதின்னு சொன்னால் பெற்ற பொழுதை விட பெரிதுவக்கும், அதாவது ரொம்பவும் மகிழ்ச்சி அடைவாளாம் ஒரு தாய். எப்போன்னா தன் மகனை சான்றோன்னு மற்றவங்க சொல்லும்போது. அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் உங்கள் ஃபீடு நல்லா இருக்குன்னு நீங்கள் சொல்லும்போது எங்கள் டீமுக்கு கிடைக்குது. இப்போ தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் இனி வாங்க போகிறவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ ரா மெட்டீரியலெல்லாம் ரொம்ப அதிகமான குவான்டிட்டியில் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகி வருது. அந்த பலனை வந்து நம்ம வாடிக்கையாளர்களுக்கே நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டீம் முடிவெடுத்திருக்கு. அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக நம்ம பண்ணித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவெடுத்திருக்கோம். டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயானா நீங்கள் ஒரு 3 டன்னு அல்லது 3 டன்னுக்கு மேலே எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டோர் டெலிவரி நம்ம ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம். இல்லை சார், நம்மளது சின்ன ஃபார்ம் தான், ஒரு 2 மாடு இருக்குது, 10 ஆடு இருக்குது, நான் வந்து ஒரு 5 மூட்டை 10 மூட்டை அந்த அளவில் தான் எடுப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்காக ஒரு 100 ரூபா கழிச்சிட்டு 1500 ரூபா மட்டும் பே பண்ணால் போதும். நீங்கள் எந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு எந்த இடத்துக்கு அனுப்ப சொல்கிறீங்களோ அந்த இடத்துக்கு நாங்கள் அனுப்பிடுவோம். நீங்கள் அங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு வேளை இப்போ 150 ரூபா ஒரு மூட்டைக்கு வருது அப்படின்னா நீங்கள் ஒரு 50 ரூபா மட்டும் எக்ஸஸாக கொடுத்து நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம தீவனம் வந்து ஒரு கிலோ 32 ரூபா வருது. இதில் விட்டமின்ஸு, ப்ரோபயோட்டிக்ஸ், மினரல்ஸ் எல்லாமே சேர்த்து கொடுக்குறோம். இந்த 32 ரூபா தீவனத்தை வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் இல்லாமல் உங்கள் இடத்துக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு நாங்கள் முயற்சி எடுக்கிறோம். எப்பவும் போல் தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி.